வணக்கம். உங்களின் ChithraBalasubramanian. இந்த பக்தி நேரம் அப்படிங்கிறத இந்த சேனல் வந்து ஃபுல்லாகவே ஆன்மீக விஷயம்தான். எப்பயாவது ஜோதிடத்தை பற்றி எப்பயாவது சொல்வேன். பட்டு நான் நிறைய கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பதாவது வீடியோ நோக்கி நம்ம போயின்னு இருக்கோம். இந்த நேரத்தில் நான் ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லியிருக்கேன். என்னுடைய முன்னூறு முகம், நான் வந்து ஒரு கதாசிரியராக நாவலாசிரியராக நான் வலம் வந்திருக்கேன். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான சிறுகதைகள் ராணியில் ஆரம்பித்து தினமலர், குமுதம் அப்படின்னு சொல்லிகிட்டே போகலாம், எல்லாத்துக்குமே வெளிவந்திருக்கு. அதே மாதிரி பதினைந்து நாவல்கள் நான் எழுதியிருக்கேன். அது வந்து மாலை மதியிலேருந்து ராணி முத்துலேருந்து குடும்ப நாவல் எல்லாத்துலேயும் வந்திருக்கு. அதை தவிர என்னுடைய அலுவலகத்தில் ஒரு முத்தமிழ் மன்றம்னு இருக்குது, அவங்களும் புக்கு போடுவாங்க. அதுலேயும் என்னுடைய கதை என்னுடைய கதை இல்லாமல் அந்த புக்கு வெளில வராது. இப்படிப்பட்ட பட்சத்தில் உங்களுக்கு சிறுகதை என்ன தெரியும், ஒரு மூணு நாலு பக்கம் புக்கில் இருக்கும். அதில் வந்து கிளைமாக்ஸ் வந்து ஓஹோன்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை, அது எழுத்து நடை நல்லா இருந்தால் போதும். ஆனால் அந்த ஒரு பக்க கதைன்னு ஒன்று இருக்குது, அதில் வந்து கிளைமாக்ஸ் நச்சுன்னு இருக்கணும். அதாவது நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் மாதிரி அந்த லாஸ்ட் ஓவரில் யார் ஜெயிப்பாங்க என்னன்னு ஒரு ட்விஸ்ட் இருக்கும். அதேமாதிரி இந்த ஒரு பக்க கதைங்கிறது அதில் அந்த கிளைமாக்ஸ் ரொம்ப முக்கியம். அப்படி நான் எழுதின ஒரு ஒரு பக்க கதையில் நிறைய குமுதத்தில், ராணிமுத்தில் எல்லாத்துலேயும் வந்திருக்கு. என்னுடைய அலுவலகத்தில் அந்த புக்கு முத்தமிழ் மன்றம் சொன்னேன் இல்லையா, அவங்க போட்ட புக்கில் நான் எழுதிய ஒரு ஒரு பக்க சிறுகதையை நான் உங்களுக்கு வாசிக்கலாம்னு இருக்கேன். இது நல்லா இருந்ததுன்னா சொல்லுங்கள். நூற்றுக்கணக்கான சிறுகதை என்கிட்ட இருக்குது, நான் அதையும் இந்த சேனலில் போடுறேன். இப்போ அந்த கதையை போய் பார்ப்போமா? கதையோட தலைப்பு வந்து புது கார். அலுவலகத்திற்கு அவசரமாய் கிளம்பிக் கொண்டிருந்த ரவியை அவனது மனைவி ராதா தடுத்து நிறுத்தினாள். புது கார் வந்து எத்தனை நாளாச்சு? ராதாவின் கேள்விக்கு ரவி பதிலளிக்காமல் ஞாபகம் வந்தனாய் வந்தவனாய் கார் சாவியை எங்கு வைத்தேன் என்று தேடிக்கொண்டிருந்தான். தன் கையில் மறைத்து வைத்திருந்த கார் சாவியை ரவியிடத்தில் நீட்டிய ராதா, இந்த ஞாயிற்றுக்கிழமையாவது நாம் புது கார்ல மகாபலிபுரம் போலாமா என்று கேட்டவள், நிச்சயமாக நீங்கள் என்னை கூட்டின்னு போறீங்க என்று கட்டளையாய் வார்த்தையை உதித்தாள். கார் சாவியை வாங்கி கொண்ட ரவி பெருமூச்சு விட்டான். ம் ராதாவும் பாவம்தான், வீட்டிலேயே அடைபட்டு கிடக்கிறாள். சமயத்தில் ஞாயிற்றுக்கிழமை கூட ஆபீஸுக்கு ஓட வேண்டியிருக்கு என்று நினைத்த ரவி, சரி ராதா, இந்த ஞாயிற்றுக்கிழமை புது கார் எடுத்துக்கிட்டு நாம் மகாபலிபுரம் போகிறோம் சரியா என்று ரவி சொன்னதும் ராதா சந்தோஷத்தில் மிதந்தாள்.
அன்று ஞாயிற்றுக்கிழமை. ராதா தடபுடலாய் எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், சிப்ஸ் என ரெடி செய்து ரவியை ஆச்சரியத்தில் மூழ்கடித்தாள். புதுப்புடவையை கட்டிக்கொண்டு வெகுநேரம் கண்ணாடி முன் நின்று தன்னை தயார்படுத்தி கொண்டு தனது ஒரே மகளையும் தயார் செய்தாள். ரவி வண்டியை ஸ்டார்ட் செய்ய ராதாவும் அவள் மகளும் முன் சீட்டில் ரவியின் அருகிலேயே உட்கார்ந்து கொண்டனர். கார் மின்னலாய் ரவியின் கைவண்ணத்தில் பறந்தது. மகாபலிபுரம் கார் சென்று அடைந்தது. ரவி காரை பார்க்கிங்கில் நிறுத்திவிட்டு ராதாவுடனும் மகளுடனும் ஒவ்வொரு இடமாய் பார்த்து ரசித்து கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் தோள்பட்டையில் ஏதோ ஒரு கை ஒன்று பட சட்டென்று திரும்பி பார்த்தான். அங்கே மகாலிங்கம் நின்று கொண்டிருந்தார். சார்! ரவி அதிர்ந்து போய் அவரை பார்த்தான். எப்படி உன்னை கண்டுபிடிச்சேன்னு பார்த்தியா? நானும் குடும்பத்தோட மகாபலிபுரம் வந்திருக்கேன். கார் பார்க்கிங்கில் புது காரை பார்த்தேன், உடனே உன்னை தேடிட்டு வந்துட்டேன். ரவி அமைதியாய் தலை குனிந்தபடி அவரை பார்த்து கொண்டிருந்தான். தம்பி, இனிமே ஆஃபீஸ்காரை எடுத்துட்டு நீ வீட்டுக்கு போகக்கூடாது. ஜெனரல் மேனேஜர் மகாலிங்கம் கண்டிப்பான வார்த்தைகளை உதிர்த்துவிட்டு நகர்ந்தார். டிரைவர் ரவி அதிர்ச்சியுடன் அவர் போகும் திசையை பார்த்து கொண்டிருந்தான். எப்படி இருக்கு ஒரு பக்க கதை? ஒரு பக்க கதைன்னாலே ஒரு ட்விஸ்ட் இருக்கணும், சரியா? உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ChithraBalasubramanian.